ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த ஏழு மாதங்களை கடந்து வந்து எட்டாவது மாதத்தில் அடியெடுத்து வைக்க, எட்டாவது மாதத்தை சுதந்திரிக்க கர்த்தர் பாராட்டின அந்த நல்ல கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. இந்த மாதத்திற்கென்று நான் ஜெபித்த போது கர்த்தர் எனக்கு அடையாளப்படுத்தின ஒரு வசனம் ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நீங்கள் வேதாகமத்தை எடுத்து இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு அந்த வசனத்தை எடுத்து குறித்து கொள்ள, அந்த வசனத்தை பார்த்து படிக்க நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். ஆண்டவர் நல்லவர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவன் அப்படின்னு போடல, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். இந்த இடத்துல ஆண்டவர் ஒன்றை தெளிவுபடுத்துகிறார். உறுதியாய் பற்றி கொண்டவர்களைப் போல இருப்பவர்களை பற்றி இங்கு வசனம் சொல்லல. சிலரை பார்த்தாலே பக்தி உள்ளவர்களை போல தெரியும். சிலரை பார்க்கும்போது இவங்கெல்லாம் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். அவர்களுடைய தோற்றம் அப்படி இருக்கும், அவருடைய பேச்சு, அவருடைய நடக்கை அதெல்லாம் அப்படி தகவமைத்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். நம்ம எல்லாருக்கும் ஒரு வசனம் தெரியும், மனிதன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை. அப்படின்னா மனசை பார்க்கிறார். ஆழ் மனசுல நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட மனதை, உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியா நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இந்த செய்திக்கு நான் ஒரு தலைப்பு கொடுக்கணும்னா, விடாமல் பற்றி கொண்டால் கர்த்தர் காத்துக்கொள்வார். விடாமல் பற்றி கொண்டால் கர்த்தர் காத்துக்கொள்வார். அதென்ன விடாமல் பற்றி கொள்ளுதல்? எல்லா நிலைகளிலும் அவரோட இருக்கணும். அதுதான். எல்லா நிலைகளிலும் அவர் உங்களோட இருக்கிறாரா? எல்லா நிலைகளிலும் நீங்கள் அவரோடு இருக்கிறீர்களா? குறைவிலும் நிறைவிலும், வாழ்விலும் தாழ்விலும், நெருக்கத்திலும் விசாலத்திலும், கஷ்டத்திலும் சந்தோஷத்திலும், நஷ்டத்திலும் லாபத்திலும், வியாதியிலும் சுகத்திலும், நிறைய சொல்லலாம். இந்த எல்லா நிலைகளிலும் யோபுவை போல முறுமுறுக்காமல், தன்னுடைய நாவினால் பாவம் செய்யாமல், அந்த மனசை கர்த்தர் பார்க்கிறார். நடிப்பை பார்க்கல, மனசை பார்க்கிறார். சிலர் நடிப்பாங்க, ஆவிக்குரிய நடிகர்கள். அவங்கள பார்த்தா பக்தி உள்ளவர்களை போலவே தெரியும். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப பேச மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க இதெல்லாம் ஒரு பக்தி. கர்த்தர் மனசை பார்க்குறார்.
அப்படிப்பட்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன், பாருங்க, பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். அந்த மனசை பார்க்கிற ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார், ஒரு சேஃப் ஜோனை கிரியேட் பண்றார் அவங்களுக்காக. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்துல ஆண்டவர் சில காரியங்களை நம்மகிட்ட செய்ய சொல்றார், செய்ய சொல்ல போகிறார். மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வேதாகமத்துல விடாமல் பற்றி கொண்ட மூன்று பேர், அவர்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் என்ன, அதில் கற்றுக்கொள்ளுகிற பாடங்கள் நமக்காக என்ன இருக்கிறது என்பதை வேகமாய் பார்த்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். முதலாவது காரியம், விடாமல் பற்றி கொண்ட யாக்கோபு. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, யார? கர்த்தருடைய தூதனானவர். அந்த இடத்துல உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது, என் பேரை ஏன் கேட்கிற அப்படின்ட்டு அவர் போயிடுறார். கர்த்தருடைய தூதனானவரை விடாமல் பிடித்து கொள்ளுகிறான். அவனுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. ரெண்டு மனைவிகள், பிள்ளைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், மிருக ஜீவன்கள், எதற்கும் அவனுக்கு குறைவில்லை. வெறும் கையனா தகப்பன் வீட்டில இருந்து வர்றான். ஆனா திருப்பி லாபான் தன்னுடைய மாமனார் வீட்டில இருந்து அவன் திருப்பி தன்னுடைய சொந்த தேசத்திற்கு வருகிற பாதையில் தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. எல்லாம் இருக்கிறது. எல்லாம் இருந்தாலும் இவன் ஒரு வார்த்தையை சொல்றான், எனக்கு இப்படி ஒரு ஜெப குறிப்பு இருக்குன்னு சொல்லலை. எங்க அண்ணன் வர்றான், அவன் என் மேல கோபமா இருக்கான், ஏதாவது பார்த்து ஏற்பாடு பண்ணுங்க சொல்லலை. எல்லா இவன் குறிக்கோளை பாருங்க, எல்லா இடத்திலும் தகப்பன் வீட்டுல ஆசீர்வாதம் வாங்கிட்டான், மாமனார் வீட்டுல ஆசீர்வாதம். திருப்பி வருகிற போது அவனுக்குள்ள ஒரு குறைவு இருந்திருக்கலாம். எல்லாற்றையும் ஏமாத்தியோ உழைச்சோ சம்பாதிச்சோ சீதனமாவோ வரதட்சணையாவோ எல்லாத்தையும் நம்ம வாங்கி நல்லா இருக்கிறோம். ஆனா ஏதோ ஒண்ணு குறையுது மாதிரி இருக்கிறே. அவன் சொல்றான், நீர் என்னை ஆசிர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். ஹெவன்லி பிளஸிங். இந்த உலகத்திற்குரியவைகள் எல்லாம் நிறைவா இருந்தாலும் அந்த நிறைவை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் ஒரு நிமிஷத்துல கர்த்தர் எடுக்க முடியும். யோபுவுக்கு எடுத்தது போல ஒரு நிமிஷம் ஆகும். பேங்க் பேலன்ஸை காலி பண்ண ஒரு நிமிஷம். நம்மகிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் அவர் கையில் எடுத்துக்கொள்ள சில செகண்ட்ஸ் போதும். நமக்கு எது தேவைங்கிறத இந்த மாதத்துல புரிந்து கொள்ளுங்க. உங்க உங்ககிட்ட இருக்கிற பணம் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற சம்பத்துக்கள் அல்ல, உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்கள் அல்ல, அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. பண்ண முடியலங்கிறது உங்களுக்கு தெரியும், பண்ண முடியாது. யாருடைய ஆசீர்வாதம் வேணும்? தேவனுடைய ஆசீர்வாதம். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன்.
அடுத்து சில வசனங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதுல அது என்ன ஆசீர்வாதம் என்று என்றும் இருக்கிறது. உன் பேர் என்ன? யாக்கோபு. இனி உன் பேர் யாக்கோபு இல்லை, இஸ்ரவேல். பாருங்க, அவன் அப்படி ஜெபம் பண்ண போய் எப்படிப்பட்ட வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் வருகிறது. அடுத்து அவர் போகும்போது அவனை ஆசீர்வதித்தார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்துல உலகத்துக்குரிய காரியங்களை யோசிக்கிறதை விட்டுட்டு சியோனின் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு ஜெபிங்க. அந்த மனசை பார்க்கிற ஆண்டவர் உங்களை காத்துக்கொள்வார். விடாமல் நீங்க கேட்கணும், ஆண்டவரே எல்லாம் எனக்கு இருக்கு, ஆனா உங்க பிளெஸிங்ஸ் எனக்கு எப்போதுமே இருக்கணும். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். தேவனோடும் மனிதரோடும் போராடி அப்படின்னு வருது. மேற்கொண்டாயே. நம்ம அப்படி ஜெபம் பண்றோமா? ஆண்டவரே எனக்கு பணத்தை கொடுங்க, வருமானத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, விடுதலையை கொடுங்க. இதுக்குள்ளே இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் இப்படி இருக்கிறோம். வெளியில வரணும். இந்த ஆகஸ்ட் மாதத்துல வெளியே வாங்க. எதுலேருந்து வெளியில வாங்க? ஒரு ஒரு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டாம வெளியில வந்து ஆண்டவரே அப்படின்ட்டு மேலே கொஞ்சம் பாருங்க. உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும், பரலோக ஆசீர்வாதம் வேணும்னு கேளு. சியோனின் ஆசீர்வாதம் வேணும்னு கேளு. கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்னு இருக்கே, அதை கேளுங்க. ஆண்டவரே உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும். இரண்டாவது, விடாமல் பற்றி கொண்ட ரூத். ரூத் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அந்த அதிகாரம் முழுவதும் நீங்க படிச்சு பார்க்கலாம். தன்னுடைய மாமியை நகோமியை எந்த நிலையிலும் விடாமல் பற்றி கொண்ட ரூத். இரண்டு மருமகள்கள், ஓர்பாள், ரூத். ஓர்பாள் கோபப்பட்டு ஒண்ணு போல நகோமி சொல்றா, இன்னும் என் கூட இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, நிறைய பேசிட்டு போங்கன்னு சொல்லும்போது ஓர்பாள் நகோமிக்கு முத்தம் கொடுத்துட்டு பாய் சொல்லிட்டு போயிடுறா. ஆனா ரூத் அப்படி போகலை. அவ சொல்றா, உங்க தேவன் தான் இனி என்னுடைய தேவன், உங்க ஜனம் தான் இனி என் ஜனம், நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கதான் நானும் இருப்பேன். என்னை போன்னு சொல்றதுக்கு இதோட முடிச்சுக்கிடுங்க, எனக்கு சொல்லாதீங்க, நான் உங்க கூட தான் இருப்பேன். ஏன்? தன்னை வழி நடத்தின, தன்னை கைட் பண்ண, தனக்கு ஆலோசனை கொடுத்த நகோமியை விட்டு பிரிவதற்கு ரூத்துக்கு பிடிக்கல. ஆவி ஒத்து போகுது. அவ சொல்றா, நான் உங்களோட தான் இருப்பேன். என்ன நடந்தது? ஓர்பாள் போயிட்டா. ஆனா ரூத்தை பற்றி தான் அந்த புத்தகமே சொல்லுது. ஏன்? விடாமல் பற்றி கொண்ட, விடாமல் பற்றி கொண்ட. உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஆட்களை விட்டுட்டு வர்றீங்களா? ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். உங்களை கைட் பண்ற ஆளை விட்டுட்டு நீங்க பிரியுறீங்களா? உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
நீங்க ஆசீர்வதிக்கப்படணும்னா ரூத்துக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் என்ன? மறுவாழ்வு கிடைத்தது, மேன்மை கிடைத்தது. ஒரு லைன்ல நான் சொல்லிடுறேன், உங்க எல்லாருக்கும் ரூத்தை பத்தி தெரியும். கஷ்டத்தின் மத்தியில தான் அங்க ஒரு நாட்டை விட்டு ஒரு பகுதியை விட்டு இன்னொரு பகுதிக்கு போறாங்க. போன இடம் தப்பு, அது வேற விஷயம். ஆனா வந்த இடத்துல எந்த வேலையும் இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. வயல்ல போய் அனுமதி கேட்டு வயலுக்குள்ள போனா அங்க கோதுமை மணிகள் சிந்தி கிடக்குமா. அதை பொறுக்கிட்டு வந்து அதை வச்சு தான் சாப்பிட்றது. பாருங்க, எந்த வயல்ல ரூத்து போய் சிந்தி இருக்கிறதையும் பிற்பாடு சிந்தப்பட்டதையும் போவாஸ் சொல்வார். இப்படி ஒருத்தி வந்துட்டு போனான்னு கேள்விப்பட்ட உடனே வேணும்னே கொஞ்சம் சிந்திட்டு போங்க, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த இடம். ஒரு மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா எப்படி வேணாலும் ஆசீர்வதிக்க முடியும். இங்கே என்ன நடந்தது? ஏற்கனவே சிந்தி இருந்ததையும் வேணும்னே சிந்தப்பட்டதையும் பொறுக்கினாலே அதே வயலுக்கு உரிமையாளராய் கர்த்தர் அவளை மாற்றினார். ஏன்? விடாமல் பற்றி கொண்டது. மூன்றாவதும் கடைசியும் விடாமல் பற்றி கொண்ட எலிசா. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் ரெண்டு நாலு ஆறு பகுதிகளை நீங்க வாசித்து பாருங்க. எலியா எலிசா நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருவரும் கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள். ராஜாக்களுக்கு முன்பாய் பெரிய பெரிய இடங்கள்ல அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை எச்சரிப்பாகவும் நன்மைக்காகவும் பேசினார்கள். எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறான். எலிசாவை பார்த்து எலியா சொல்றார், நான் இங்க போறேன், பெத்தேலுக்கு போகணும், யோர்தானுக்கு போகணும், நான் போயிட்டு வரேன், நான் உங்களை விட மாட்டேன். விடாமல் பற்றி கொள்ளுகிற இந்த அனுபவம். ஏன் இந்த அனுபவம் இங்க எலிசாவுக்கு தேவைப்படுதுன்னா, எலியாட்ட கற்றுக்கொண்டவைகள் ஏராளம். ஊழியத்தை கற்றுக்கொண்டான், எப்படி ஆண்டவரோடு பேசணுங்கிறத கற்றுக்கொண்டான், எப்படி பெரியவர்களுக்கு முன்பு நின்று கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்கணும், தீர்க்க தரிசனங்களை சொல்லணும் கற்றுக்கொண்டான். அனுதின வாழ்க்கையில் கூடவே இருந்து கற்றுக்கொண்டவன் அந்த பிரிவை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இல்லை, நான் உங்களோட வரேன், உங்களை ஆவியில நடத்தின, உங்களை ரட்சிப்புகளை நடத்தின, உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த, உங்களை பரிசுத்தாவின் அபிஷேகத்துல நடத்தின உங்கள் ஊழியர்களோடு இணைந்து கொள்ளுங்கள். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்ல, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு. எத்தனை உண்மை! அந்த மணம் எங்கிருந்து அந்த நாருக்கு வருது? பூவோடு இணைந்திருப்பதா? பிரியமானவர்களே, இந்த எலிசாவை குறித்து வேதம் சொல்லுகிறது. எலிசா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இருவரும் பிரியக்கூடிய நிலை வருகிறது. எலியாவும் எலிசாவும், ஐயோ நீங்க என்னை விட்டு போறீங்களே.
அப்ப எலியா சொல்றாரு எலிசாட்ட, நான் உன்னை விட்டு ஆண்டவற்றை எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ அதை பார்த்தனா நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தரேன். அப்போ அங்கே சொல்லப்படுகிற வார்த்தைகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உங்கள்கிட்ட உள்ள வர எனக்கு ரெட்டிப்பா வேணும். அது நடந்தது. விடாமல் பற்றி கொண்ட எலிசாவை கர்த்தர் கைவிடவில்லை. இரு மடங்கு வல்லமை வரங்கள் எலிசாவுக்குள் வந்தது. எலியா செய்த அற்புதங்களை விட எலிசா செய்த அற்புதங்கள் அதிகம். காரணம் என்ன? ரெட்டிப்பான அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள காரணம் என்ன? விடாமல் பற்றி கொள்ளுதல். உங்களை கர்த்தருக்குள் நடத்தினவர்களை பற்றி கொள்ளுங்கள். நீங்க வளருகிற போது அல்லனா ஏதோ ஒரு நிலையில விட்டு விலகாதிருங்கள். அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை இந்த மாசத்துல உங்களை ஆவியில நடத்தின, ரட்சிப்புல நடத்தின, அப்பப்போ உங்களை கூப்பிட்டு பலப்படுத்துகிற, உங்களை விசாரிக்கிறவர்களை விட்டு விலகாதிருங்கள். அது உங்களுக்கு மேன்மையை கொடுக்காது. அது பின்மாற்றத்துக்குள்ள கொண்டு போயிடும். ரட்சிப்பை விட்டே தூரப்படுத்திடும். அப்படி பைபிள்ல சிலர் இருக்கிறாங்க. விடாமல் பற்றி கொள்ளுங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக. இவங்கெல்லாம் யாக்கோபு கர்த்தருடைய தூதனானவரை பற்றி கொண்டான். ரூத் தன்னுடைய மாமியை பற்றி கொண்டாள். எலிசா தன்னுடைய பாஸ் எலியாவை பற்றி கொண்டார். இங்க எங்க பாஸ்டர் கர்த்தர் வராங்க? எல்லாருக்குள்ளும் ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை பற்றி கொண்டாலே கர்த்தரை பற்றி கொண்டதலை போலத்தான். இந்த மாசம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். விடாமல் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்க பாதுகாக்கப்படணும். காக்கப்படுவதுங்கிறத விட சமாதானத்துடன் பீஸ்ஃபுல்லா நீங்க இருக்கணும்னா கர்த்தரோட இருங்க. அவரை விடாதீங்க. அவருடைய ஆலயத்தை விடாதீங்க. ஜெபங்களை விடாதீங்க. ஆவிக்குரிய ஐக்கியத்தை விடாதீங்க. இதை விட்டவர்களை பார்த்து கொண்டே வருகிறார். நாங்கள் ஊழியர்களெல்லாம் சேர்ந்து பேசும்போது இதை பற்றி பேசுவோம். ஆவிக்குரிய ஐக்கியம், கர்த்தரை விட்டு தூரம் போனவர்கள் ஆசீர்வாதமாக இல்லை. விடாமல் பற்றி கொண்ட ஐக்கியத்தை விடாமல் பற்றி கொண்ட, தேவ பிரசன்னத்தை விடாமல் பற்றி கொண்ட, ஆவிக்குரியவர்களை விடாமல் பற்றி கொண்ட, ரட்சிப்பில் நடத்தின ஆவியில் நடத்தின போதகர்களை விடாமல் பற்றி கொண்ட யாரும் சோடை போனதாக வேதத்திலும் இல்லை, இக்காலத்திலும் இல்லை. பற்றி கொள்ளுகிற அனுபவத்தை தொடர்ந்து இந்த மாதத்துல வாஞ்சியுங்கள். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். விசேஷமாய் இந்த புதிய மாதத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்துல நாங்க எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், எப்படி இருந்தால் என்ன கிடைக்குங்கிற காரியங்களை எங்களோடு கர்த்தர் பேசின தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைக்கு நாங்கள் எங்களை கீழ்ப்படுத்துகிறோம். இந்த வசனங்களை இன்னும் திருப்பி இந்த செய்தியை போட்டு போட்டு பார்த்து ஆவியில் பலனடைய, ஆவியில் உற்சாகப்பட கர்த்தர் கிருபை செய்யும். நீர் மனதை பார்க்கிற தெய்வம், வெளிவேஷத்தை அல்ல, மனதை பார்க்கிற தெய்வம். உம்மையே நம்பியிருக்கிறோம் என்பதை நீர் பார்த்தல்ல, உருவத்தை பார்த்தல்ல, உள் மனதை பார்த்து புரிந்து கொள்ளுகிறீர். அப்படிப்பட்ட இடத்தில் இருக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். அந்த பூரண சமாதானத்துடன் ஒவ்வொருவரும் காத்துக்கொள்ள அந்த மாதத்துல கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிறவர்களை கர்த்தர் பத்திரப்படுத்தும், அதற்கு நேராய் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.